Ameen Rounds உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைய அறிவியல் செய்திகள். இந்த வருஷம் இந்திய வானில் நிகழப்போகும் பிரம்மாண்டமான அதிசயங்களை நம்ம பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வானியல் ஆய்வாளர்களுக்கு ஒரு விருந்தாக அமையப்போகுது. தெளிவான இரவு நேரங்களில் வானத்தை பார்ப்பவர்களுக்கும் விண்கல் மழை, பிரம்மாண்ட நிலவு என பல விண்வெளி அதிசயங்கள் காத்திருக்குது. பார்க்கலாம் வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் புத்தாண்டு வெறும் கொண்டாட்டங்கள் கொண்டாட்டங்களுடன் மட்டும் தொடங்கலை, விண்வெளி பேரதிசயங்களின் வான வேடிக்கையும் தொடங்குது. இந்த ஆண்டு நீங்க வீட்டின் மொட்டை மாடிக்கோ அல்லது அமைதியான திறந்த வெளிக்கோ சென்றால் பிரபஞ்சம் தன் வசம் வைத்திருக்கும் மாயாஜாலங்களை உங்களுக்கு காட்ட காத்திருக்குது. இந்தியாவில் இருப்பவர்கள் தவறவிடா கூடாத ஐந்து முக்கிய வானியல் நிகழ்வுகளை பற்றி இங்க பார்க்கலாம். முதல்ல விண்கல விண்கல் மழை. புத்தாண்டு பிறந்த மூன்று நாட்கள், அதாவது ஜனவரி மூணு, வானில் விண்கற்கள் சரமாரியாக விழப்போகுது. குவாட்ரான்டிக்ஸ் எனப்படும் இந்த விண்கல் மழை ஜனவரி மூணு இரவு தொடங்கி நாலு அதிகாலை வரை உச்சத்தில் இருக்கும். ஒரு மணி நேரத்திற்கு நூறு விண்கற்கள் வரை விழக்கூடுமாம். அதிகாலையில வடகிழக்கு திசையை நோக்கி பார்த்தா நிலவின் வெளிச்சத்தையும் மீறி சில பிரம்மாண்டமான எரி நட்சத்திரங்கள் உங்கள் கண்களுக்கு விருந்தளிக்கும். அதாவது விண்கல் மழைன்னா மீட்டியர்ஸ், Meteor Showers இப்படி இருக்கும் பாருங்க. அடுத்தது கோள்களின் அடுத்து என்ன, பிரம்மாண்ட ஓநாய் நிலவு, அதாவது வூல்ஃப் சூப்பர் மூன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டின் நாம் நாலு மூணு நாலு மூணு சூப்பர் மூன்களை காணப்போகிறோம். அதன் முதல் நிகழ்வு ஜனவரி மூணுலேயே நிகழ்கிறது. இதற்கு ஓநாய் நிலவு, வோல்ஃப் மூன் என்று சொல்றாங்க. நிலவு வழக்கத்தை விட பதினாலு பெர்சன்ட் பெரியதாகவும் முப்பது பெர்சன்ட் அதிக பிரகாசமாகவும் தெரியும். சூரியன் மறைந்ததும் அடிவானத்துல பொன்னிறமாக எழும் இந்த நிலவை டெல்லி, மும்பை என இந்திய இந்தியா முழுவதும் உள்ள பூங்காக்கள் அல்லது மொட்டை மாடிகளில் பார்த்து ரசிக்கலாம். அடுத்தது கோள்களின் அரசன் வியாழன் பூமியை நெருங்கி வருகிறான். ஜனவரி பத்தாம் தேதி வியாழன் கோள் பூமிக்கு மிக அருகில் வரப்போகுது. அன்று இரவு முழுவதும் தங்க நட்சத்திரம் போல வியாழன் ஜொலிக்கும். நீங்க சாதாரண பைனாகுலர் வைத்திருந்தா கூட போதும், வியாழனை சுற்றியுள்ள அதன் நான்கு பெரிய நிலவுகளையும் கூட தெளிவாக பார்க்கலாம். சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு கிழக்கு திசையில தேடினால் நிலவுக்கு அடுத்தபடியாக அதிக வெளிச்சத்தோடு இருப்பது இந்த வியாழன் தான்.
அடுத்தது பகலை இரவாக்கும் சூரிய கிரகணம். அது எப்போதுன்னா டிசம்பர் இருபத்தாறு சூரிய கிரகணம். ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி நிகழும் முழு சூரிய கிரகணம் கிரீன்லாந்து மற்றும் ஸ்பெயின் நாடுகளில் பகலை நள்ளிரவாக மாற்றும். இந்தியாவில் இது முழுமையாக தெரியாது என்றாலும் வட மாநிலங்களில் சூரியன் லேசாக மறைந்து மங்கலான வெளிச்சம் தென்படலாம். இதை பார்க்கும்போது மட்டும் கண்டிப்பாக தகுந்த பாதுகாப்பு கண்ணாடிகள் அண அணியணும். அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு ஒரு மெகா சூப்பர் மூன் டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி நிகழப்போகுது. ஆண்டின் இறுதியில், அதாவது டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிற்கு பிறகு பூமிக்கு மிக மிக அருகில் நிலவு வரப்போகுது. இதை குளிர் நிலவு, கோல்டு மூன் என்று அழைக்கிறாங்க. அந்த குளிர்கால இரவில் வானையே ஆக்கிரமிக்கும் அளவுக்கு நிலவு பிரம்மாண்டமாக தோன்றும். அதை நம்ம காத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறை வழி அனுப்ப இதை விட சிறந்த ஒரு காட்சி இருக்க முடியாது. இப்படி பல அதிசயங்கள் வானில் நிகழ்ந்து கொண்டே இருக்குது. Thanks for watching. Please subscribe our YouTube channel.